இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசிலிருந்து அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாயிரத்தி நானூறு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ பெண்கள் ஆதரவற்ற விதவைக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு வேகன்சி பார்த்தீங்கன்னா எம்பிசி அண்ட் டிஎன்சிக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எஸ்எல்சி நிறைவு செய்திருக்க வேண்டும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தையும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி இரண்டாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருவண்ணாமலை ஆறு ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ நான்கு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.